வாழ்க வளமுடன். எங்க ஊர்ல இருக்கக்கூடிய காட்டுமாரியம்மன் கோவில்ல கும்பாபிஷேக விழா நடந்தது. இது கோயில் கட்டணும்னா ஃபர்ஸ்ட் ஒர்க்கா நடத்துனாங்க. இப்ப 12 வருஷம் முடிஞ்ச பிறகு திரும்ப அந்த கும்பாபிஷேக விழாவை நடத்துனாங்க. இது எதுக்காக நடத்துறாங்க, இதுல என்ன பொருள் அடங்கி இருக்கு அப்படிங்கிறத நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு 12 வருடத்துக்கு ஒருக்கா அவனுடைய காலகட்டம், அந்த பருவம் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். பிறந்தோன ஒரு நிலை, அப்புறம் 12 வருஷத்துல மெச்சூர் அடைவான், அப்போ ஒரு நிலை, அதாவது உடல் சம்பந்தமான நிலையிலிருந்து மனம் சம்பந்தமான நிலைக்கு பரிணமிக்கும். அடுத்த 24ல கல்யாணம், குழந்தை குட்டி அப்படிங்கும்போது அவனுடைய குணநலன்கள், மனத்தோட போக்கு அப்படிங்கிறது உடல் மனம் கடந்து அந்த உடலும் மனமும் சேர்ந்து தன்னை சார்ந்து பிறந்த குழந்தையோட உயிர்களுக்காக, மற்ற உயிர்களுக்காக ஓடக்கூடிய நிலையில இருக்கும். அடுத்து 4வது 12 வருட காலம் தொடங்கும் போது அவனுடைய மனம் எதுல இருக்கும்னா, தன்னை சார்ந்து உருவான அந்த உயிர்களோட குழந்தை குட்டிகளோட போக்கு சரியா இருக்கணும் அப்படின்றதுனால, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கத்துக் கொடுக்கணும் அப்படின்றதுனால கல்வி சார்ந்து பல விஷயங்களை கத்துக்கிட்டு அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க கூடிய நிலையில ஞான நிலையை நோக்கி பயணப்படக்கூடிய தன்மையில இருக்கும். இப்படி 4 விதமான போக்குல 48 வயசுலயே ஒரு மனிதன் பரிபூர்ண நிலையை அடையக்கூடிய நிலைக்கு பக்குவப்பட்டிருக்கணும். அந்த விஷயத்த இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்ற இந்த ஒரு கோவிலை வந்து நம்ம சரியா வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக புறத்துல ஒரு கோயிலை கட்டி ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகம், அடுத்து 12 வருடங்களுக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துறாங்க. இது எதுக்காக அப்படின்னா, இந்த 4 பருவத்திலையும் ஒரு மனிதனுடைய எண்ணம், சொல், செயல் இது மூணும் எதை நோக்கி இருக்கணும்னா அறிவு சார்ந்து இருக்கணும், தர்மம் சார்ந்து இருக்கணும், ஞானத்தை சார்ந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உச்சியில நம்ம உச்சி அப்படின்றது நம்ம கிட்ட உடல்ல பிரம்மரந்திரம் அல்லது ஆக்கினை இந்த ரெண்டையும் சார்ந்துதான் இருக்கும். இந்த இடத்துலயே கவனம் முழுக்க குவிஞ்சு நம்ம வாழும் வாழ்க்கைய வழி நடத்தி கொண்டு போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா அதுல இருந்து எந்த ஒரு துன்பமும் நமக்கும் சரி, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் சரி, இந்த சமுதாயத்துக்கும் சரி, இந்த இயற்கைக்கும் சரி ஏற்படாத வண்ணத்துல நாம பயணப்பட்டிருப்போம். இல்ல புலன்கள் வழியில மனம் போன போக்குல நாம எண்ணம், சொல், செயல்களை நிகழ்த்தி இருந்தோம் அப்படின்னம்னா மிகப்பெரிய கர்ம கணங்களா மாறி நம்மளுடைய பிறப்ப ஒரு சுழற்சியில மாட்டி இந்த பிறப்பிறப்பு சக்கரத்துக்குள்ளேயே தவிக்க வச்சு உழல வைக்கும் அப்படின்ற காரணத்துக்காக அவனுடைய எண்ணம் எப்பவுமே உயர்ந்த நிலையில ஆக்கினை துறைத்திலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது போன்ற சடங்குகள்லாம் உருவாக்கி இதை சொல்லி இந்த யாகங்கள்லாம் நடத்தி இந்த விழாக்களை நடத்துவாங்க. இப்படி நாம உச்சியில இருக்கக்கூடிய கோபுரத்துல இருக்கக்கூடிய கலசத்துல கவனம் வைக்கும்போது நம்மளுடைய எண்ணம், மனப்போக்கு எல்லாமே மேல் நோக்கியே இருக்கும். அதை சார்ந்து நம்மளுடைய உணர்வும் அங்கேயே இருக்கும். அதே உணர்வோட ஒவ்வொரு நாளையும் நம்ம வாழ கத்துக்கணும் அப்படின்றதுனாலதான் தினமும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு கோபுர தரிசனம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணும்போது நம்மளுடைய உணர்வு எப்பவுமே ஆக்கினை துரியத்திலேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இது மூலமா நன்மையே விளையும், நம்ம சார்ந்த சந்ததிகளுக்கும் நன்மையே விளையும் அப்படின்ற ஒரு அற்புதமான யோக நுட்பங்கள் எல்லாம் இதுக்குள்ள உள்ளடக்கி தான் நம்ம கலாச்சாரத்துல நம்ம வாழ்க்கையை வடிவமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்கள் எதுவும் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பாக்குறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.